TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்கள் ஆதார் அட்டை தொலைந்துவிட்டால் புதிய அசல் ஆதார் அட்டைக்கு விண்ணப்பிக்கும் புதிய வசதியை U I D A I நிறுவனம் தொடங்கியுள்ளது. ரூபாய் ஐம்பது கட்டணம் செலுத்தி இந்த புதிய அட்டையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். புதிய அசல் ஆதார் அட்டை தேவைப்படுவோர் W W W dot uday dot gov dot in என்ற இணையதளத்தில் order Aadhaar reprint pilot basis என்ற பகுதியில் உள்ள லிங்கை கிளிக் செய்து புதிய அட்டைக்கு பதிவு செய்யும் சேவை பகுதியில் உங்கள் தகவல்களை உள்ளீடு செய்து அதற்கு ரூபாய் ஐம்பது கட்டணத்தை ஆன்லைன் மூலமாக செலுத்த வேண்டும். இதன் பிறகு விரைவு அஞ்சலில் உங்கள் அசல் ஆதார் அட்டை உங்கள் வீட்டிற்கே வந்து சேரும். இது தற்போது மாதிரி திட்டமாக மட்டுமே செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதில் ஏதேனும் குறைகள் இருப்பின் பின்னாட்களில் சரி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முக்கிய தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஆதார் அட்டையில் மாற்றங்கள் செய்திருப்பின் மாற்றம் செய்யப்பட்ட ஆதாரையும் நீங்கள் இந்த முறையின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். விரிவான காணொலி தேவைப்படுவோர் வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா தனியா வீடியோ அப்லோட் பண்றேன். சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.